இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி இருப்பாங்க ஆனா நமக்கு எல்லாம் அப்படி கிடையாதுங்க நாம வேறு வேறு கிடையாது நாம எல்லாரும் ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டுல வேற வேற ஊர்ல வேற நாட்டுல வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு அது தாங்க அது மட்டும்தான் அது இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை அதனால தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்தில் எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் உறவு தான் ஆனா அரசியல் வந்துட்டா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும்

அது மட்டும் இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் ஒரு வருஷமா என்ன தாங்கி பிடிச்சிக்கிட்டு தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான் அது என்னுடைய கடமையும் கூட அது மட்டும் இல்ல இந்த புதுச்சேரி கவர்மெண்ட் பத்தி நாம சொல்லியே ஆகணும் இது டெபினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது அந்த நிகழ்ச்சிக்கு வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி எம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வரப்போற எலெக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அதை நம்ம மக்கள் பார்த்துக்குவாங்க நான் மறுபடியும் சொல்றேன் இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான்